ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹினோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சதசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் நாம் சிந்திக்க இருப்பது 53வது பாடல். இந்த பாடலில் நம்ம கோயிலில் போய் பூஜை பண்ணுறோம்னு வச்சுங்களேன், ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க சிவாச்சாரியர்லாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம். சமயத்தில் அது வாங்கக்கூட முடியாது, அந்த லிஸ்ட் நீண்டே போகும். ஓமத்துக்கெல்லாம் பெருசாக நீளும். அப்படி இருந்தால் நம்மளால் அதை செய்ய முடியாத ஒரு நிலை கூட நமக்கு ஏற்படலாம். பொருள் அம்பாலை கும்பிடுறதுக்கு ஒரு எளிமையான வழி சொல்கிறார். மந்திரம் சொல்லுங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தீட்சை எடுத்துக்கணும், அதுக்கு நீங்கள் நாள் பார்க்கணும், மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து குருவெல்லாம் பார்த்து அவளுக்கு சம்பாவனை எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் எடுத்து வாங்கின்னு வந்து கொடுத்து சந்நிதி முன்னெல்லாம் போய் நிறையா வேலை இருக்குது. அப்போ சில நேரத்தில் அது இயலாமல் போகலாம். எது நம்மளால் முடியும்? எல்லாத்துலேயுமே ஒரு பிரச்சனை இருக்கும். ஆனால் எதுக்கு தெரியுமா பிரச்சனையே இல்லை அப்படின்னா, நினைக்கிறதுக்கு கூடயும் பிரச்சனையே இல்லை. எங்கே இருந்தாலும் நினைக்கலாம், எப்போ வேணாலும் நினைக்கலாம். குளிச்சுட்டு சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சளியாக இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறது? சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாமி, என்னால் பசி தாங்கிக்க முடியாது, என்ன பண்ணலாம்? ஆனால் நினைங்கோ, மனசில் ஒரு நொடி மாத்திரை பொழுது, இதுதான் இந்த செகண்ட் தான், கண்ணு சிமிட்டுற நேரம் அம்பாளை நினைக்கிறது. அப்படி நினைச்சாலே அது உங்களுக்குள்ள ஒரு ஆனந்தத்தை, உங்களுக்கு வெளியிலே துன்பத்தை நீக்கும், உங்களுக்கு உள்ளேயும் புறம்பேயும் நீங்கள் நினைக்கின்ற காரியத்தை வெற்றி தரச் செய்யும். இவ்வளவு வல்லமை எதுக்கு இருக்குன்னா வெறும் நினைவுக்கு இருக்கு. வெறும் நினைவு, வேற ஒன்றும் இல்லை. அம்பாளை பற்றி நினைங்கோ. நம்ம உடனே அடுத்த கேள்வி கேட்போம், எப்படி நினைக்கிறது? எதுவாக இருந்தாலும் நம்ம கேள்வி தான். ஒரு சாதாரணமான மனிதனாக இருந்து பார்த்திருக்கிறார் அபிராமி பட்டர். அவருக்கு பெரிய வாய்ப்பு, அம்பாளை பிரத்யட்சமாக கண்ணால் பார்த்துட்டு இருக்கார், உரிமையில உட்காந்துட்டு இருக்கார், கீழே நெருப்பு.
அதனால் அந்த வாய்ப்பை எப்படியாவது மக்களுக்கு போய் செலுத்திடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அந்த பாட்டை சொல்லியிருக்கார். வெறும் நினைவை மாத்திரமாகவே கொண்டு அபிராமியினுடைய அருளை நாம் பெற்றுவிடலாம். அவர் தன்னுடைய அனுபவத்தை அதில் பதிவு பண்ணியிருக்கார். என்ன சொல்கிறார்? சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும். இந்த உபாசனைங்கிறதே பெரிய பெரிய ரகசியத்தையெல்லாம் உள்ள வச்சுருப்பா. பார்க்குறதுக்கு ஒரே பாட்டு மாதிரி இருக்கும், ஒரே பொருள் மாதிரி இருக்கும். ஆனால் இது சூத்திரம். இப்போ வந்து கரியுரி போர்த்தவன் அப்படின்னா சிவபெருமான்னு அர்த்தம். கரியுரி அப்படின்னா என்னென்னா யானையோட தோல், அதை மேலே போத்தின்னு இருக்கிறவன் அப்படின்னா சிவபெருமான் அர்த்தம். பீதாம்பரதாரி அப்படின்னா மகாவிஷ்ணுன்னு அர்த்தம். பட்டு கட்டின்னு இருக்கிறவன் தான் அந்த சொல்லுக்கு அர்த்தம். பீதாம்பரம்னா பட்டு, அம்பரம்னா துணி, வஸ்திரம். பீதாம்பரதாரின்னா மகாவிஷ்ணு தான் குறிக்கும். இது வந்து ஒரு இலக்கண சூட்டு முறை. அதுக்கப்புறம் மற்றவாளை குறிக்கும் சூழலுக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே அம்பாளை பற்றி சொன்ன மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் 5 சுவாமிக்கு மேலே சொல்கிறார். அது எப்படி சொல்கிறார் அப்படின்னா மறைமுகமாக சொல்கிறது. ஏன்னா மறைச்சு சொல்கிறார். ஏன் மறைச்சு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பக்கம் அவர் சொல்லணும், அம்பாளே அதுக்கு அனுகிரகம் பண்ணணும். இந்த தியானத்தை நீங்கள் சொல்ல சொல்ல அம்பாளுடைய அனுகிரகம் பண்ணினா உங்கள் அனுபவம் வந்துடும். அம்பாளுடைய அனுகிரகம் இல்லாமல் இந்த பாட்டை படித்தா ஒன்றும் புரியாது. அம்பாளுடைய அனுகிரகத்தோடு படித்தா இதில் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு பொருளை சொல்லும். 2 எழுத்துக்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியில் ஒரு பொருளை சொல்ல முடியும். அபிராமி பற்றால தான் முடியும், அது வேறு யாராலையும் முடியாது. அந்த மாதிரி சொல்கிறாரு பாருங்க. சின்னஞ்சிறிய இறை மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் அப்படின்னு சொன்னார். சின்ன இடுப்பான் அம்பாளுக்கு. அது என்ன பண்ணிட்டு இருக்காள்னா செய்யப்பட்டும் பட்டு கட்டின்னு இருக்காள். ஒல்கு செம்பட்டு உடையாலும், பட்டு கட்டிக்கிறதுல அப்படி ஒரு பிரீதி அம்பாளுக்கு. அப்போ சின்னஞ்சிறிய மருங்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சின்ன குழந்தை, ஒரு 3 வயசு குழந்தை அழகாக செக்கச்சவேர்னு பட்டு கட்டின்னு வந்து நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி அம்பாள் வந்திருக்கா. இந்த இடத்துல துர்கையை சொல்கிறார். பெண்ணம் பெரிய முலையும், இதெல்லாம் சிற்பசாஸ்திரம்.
சப்த மாதர்கள்னு 7 பேர் இருக்கா. அவள் எல்லாருமே தாயாராக நினச்சி வணங்கத்தக்க. அப்படி பார்க்குற போது இந்த காளியினுடைய மார்பு பார்த்திங்கன்னா திறந்தே தான் போட்டிருப்பா, மேலே கச்சி போட மாட்டா. அது வந்து என்ன அப்படின்னா அது ஒரு தகவல். அம்பாள் வந்து ஒரு சம்ஹாரம் பண்ணுறா, ஒரு அசுரனை சம்ஹாரம் பண்ணுறா. அந்த அசுரனுடைய ரத்தம் இருக்கோ இல்லையோ, அந்த ரத்தம் கீழே விழுந்தா அதுலேருந்து அவனை மாதிரி 100 பேர் உருவாகுறான். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது அவனை அறுத்து அந்த ரத்தத்தை குடிக்கிறா. அப்படி குடித்ததுனால மகா ரௌத்திரமாக இருக்கா. மக்களை காப்பாற்ற போய் அதனால் வரக்கூடிய ரௌத்திரம். ரத்தம் குடித்தா அந்த அந்த பாவத்தில் இருக்க அம்பாள். சுவாமி பார்த்தா இதெல்லாம் எங்கே பார்த்தாலும் ரத்தம் குடிக்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு குழந்த மாதிரி இருந்து சுவாமியே சாட்சாத் சிவபெருமான் குழந்தையாக இருந்து அழறார். ரோதநாது ருத்ரஹா, அழக்கூடியவன், அழச் செய்கிறவன் அப்படின்னு அப்படி அழறார். அம்பாள் வந்து இயல்பாக அந்த கருணை, தாய்மைக்கே உண்டான கருணை. அதனால் அந்த பால் சுரக்கிறது தான் அவருடைய முலையிலிருந்து. அதை குடிக்கிற மாதிரி இவர் போய் அந்த ஆணவத்தில் அந்த அசுரனுடைய ரத்தத்தை தான் குடிக்கிறார். அம்பாள் சாந்தமாரா. இது ஒரு வரலாற்று குறிப்பு. அதுதான் இந்த இடத்துல சொல்கிறார். பெண்ணம் பெரிய முலையும் காளியை சொல்கிறார் இந்த குழந்தை வடிவத்தில் இருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாற்கடல்லையே தோன்றி பாற்கடல்லையே பள்ளி கொண்டிருக்கிற பெருமானுக்கு பக்கத்தில் பாற்கடல்லையே இருக்கிறவர், மாமனார் வீட்டிலே இருக்கிறவர். சிவனும் அப்படிதான். ஹாஸ்யமாக சொல்கிறது உண்டு, ஹரச்சேத் ஹிமாச்சலாக ஹரிச்சேத் மகோததின்னு. சிவபெருமான் வந்து பார்வதி பிறந்தாத்துல இருக்கார். மகாவிஷ்ணு வந்து பாற்கடல் லக்ஷ்மிக்கு பிறந்தான். அதனால் அம்பாளுக்கு உண்டான தன்மையெல்லாம் எப்படி இருக்கும்னா தண்ணியிலேருந்து உற்பத்தி ஆகும். முத்து எங்கே கிடைக்கும்னா அந்த கடலில் கிடைக்கும். அதனால் மகாலட்சுமியினுடைய விக்கிரகங்கள் எல்லாம் இந்த நுட்பத்தை போடுவாள், முத்தாரம் ஒன்று போட்டிருப்பாள். அதுதான் சொல்கிறார் இந்த இடத்துல. மகாலட்சுமி தான் சொல்கிறார். பெண்ணம்பெரிய முலையும்னு காளியை சொன்னார், சின்னஞ்சிறிய இடை அப்படின்னு துர்க்கையை சொன்னார், முத்தாரமும் அப்படின்னா லக்ஷ்மியை சொன்னார். அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பிச்சி மொய்த்த கண்ணம் கரிய குழலும். பிச்சி மொய்த்த வண்டுகள் சுற்றி வருகின்ற மனம் பொருந்திய மலர்களை சூடிய இல்லை மனதின் மலர்களின் வாசத்தை தன்னகத்தே கொண்ட கன்னங்கரிய குழல். குழல் கருத்து இருக்க வேண்டும். ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒவ்வொரு நேரம் அப்படின்னு தான் அது அழகு. அது மாதிரி பிச்சி மொய்த்த கன்னங்கரிய குழலும் சாட்சாத் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய உமையம்மையை சொல்கிறார். அவருடைய தலையில் எப்படி போட்டிருப்போம்னா, நீங்கள் ஒத்து பார்த்தீங்கன்னா தெரியும். சாதாரணமாகலாம் வெளியிலேருந்துலாம் இதை புரிஞ்சுக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். என்னென்னா சிற்பத்தில் இதெல்லாம் போட்டிருப்பா. அதில் என்ன பண்ணியிருப்பான்னா, அம்பாளுக்கு கிரீடம் கூட போட மாட்டா, இந்த குழலை முடிஞ்சிருக்க மாதிரி போடுவாள். நம்ம அபிராமியினுடைய படத்தில் கூட இந்த கிரீடம் சாஞ்சிருக்க மாதிரி போட்டிருக்கா பாருங்க. பின்னாடி எனக்கு பின்னாடி இருக்கிற படத்தில் இப்படி சாஞ்சிருக்கும். இந்த குழலை முடித்து கட்டியிருப்பா. அப்படி இப்போ முன்னாடிலாம் குளிச்சுட்டு இப்படி முடித்து கட்டியிருப்பா. நீண்ட குழல், கருத்த குழல், அடர்ந்த குழல், வாசனை பொருந்திய குழல், இதெல்லாம் குழலை பேரை வச்சு அம்பாளுக்கு பேராக வரும். அதை முடிஞ்சுட்டு இருப்பாள் சாட்சி. அதுதான் சொல்கிறான் அந்த அம்பாளை சொல்கிறார். பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும். அம்பாளுக்கு மூன்று கண்கள். முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையம்பார் கடைசியில். ஒவ்வொரு கண்ணும் ஒவ்வொரு தன்மை வாய்ந்தது. ஒரு கண்ணு சூரியன், ஒரு கண்ணு சந்திரன், நடுப்புற ஒரு கண்ணு இருக்குது நெருப்பு. ருத்ரன் மாதிரியே சாமியமாக இருப்பா. அத்தன் எவ்வண்ணமோ அம்மை எவ்வண்ணம். சிவபெருமான் எந்த வடிவம் இருக்கோ அது அப்படியே இருக்கும் அம்பாள்கிட்ட. நீங்கள் இதை திருவெண்காட்டு சாமிகிட்ட பார்க்கலாம். திருவெண்காட்டு சாமிகிட்ட அகோரமூர்த்தி எப்படி இருப்பார்னா, சூலம் ரெண்டு கையில் பிடிச்சிருப்பார், வேதாளம் வச்சுருப்பார் ஒரு கையில். அந்த அதே மாதிரி இருக்காருன்னு சொல்கிறேன். வேதாள கட்கம் டமரும் திரிசூலம் பிருஷ்டே வகந்தம் அதிகிருஷ்ண ரூபம் கபால கேடான்விதவாமகண்டா ஏவம் சதா கோரமஹம் பஜாமி அப்படின்னு ஒரு தியானம் அம்பாளுக்கு, சுவாமிக்கு, அகோர மூர்த்திக்கு சொல்கிற தியானம் திருவங்காட்டில் இருக்குது. வேதாள கட்கம், வேதாளம்னா ஒரு விதமான பக்ஷி, அது கையில் வச்சுட்டு போகிறவர். கட்கம் அப்படின்னா கத்தி, டமரும் உடுக்க, திரிசூலம் சூலம்.
கபாலம் அப்படின்னா மண்டவோடு, கேடம் அப்படின்னா கேடயம். இந்த சந்தை போட்டால் அதை தடுத்துக்கிறதுக்கு ஒரு கேடயம், தோல்னு சொல்லுவா தமிழில். அந்த குத்து நம்ம பேரில் வராமல் இருக்கிறது தடுக்கிறதுக்கு கேடம், கபால கேடம். கண்டான மணி, அதிகிருஷ்ட ரூபம், ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய வடிவமாக இருக்கக்கூடிய இந்த 7 ஆயுதங்களை தாங்கியவராக அகோரமூர்த்தி இருப்பார். அப்படியே நேர் எதிர்க்க பார்த்தீங்கன்னா அந்த அகோரமூர்த்திக்கு உண்டான அம்பாள் அகோரேசி, இதே ஆயுதம் அப்படியே இருக்கும், இதே கோபம் அப்படியே இருக்கும். இது பெண் உருவம், அது ஆண் உருவம், அவ்வளோதான் வித்தியாசம். இதே மாதிரி எல்லா லட்சணமும் அவளுக்கும் பொருந்தி இருக்கும். அது மாதிரி இந்த இடத்துல சொல்கிறார், பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும், மூன்று கண்கள், கண் அப்படி திறந்தே இருக்கும். அகோர மூர்த்திக்கும் திறந்துருக்கும். அந்த ஊர் அவ்வளோ விசேஷம். கருத்தில் வைத்து, இந்த இடத்துல சரஸ்வதியை குறிக்கும். ஞானக்கண் அப்படின்னா சரஸ்வதியை குறிக்கும் இந்த இடத்துல. கருத்தில் வைத்து, இந்த கோயில்கள் எல்லாமே சாமியை எப்படி தியானம் பண்ணுறது, சாமியை எப்படி மனதுக்குள்ளே பதிச்சுக்கிறது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியாது. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அந்த குழந்தைகளுக்கு அம்மா ஆடு இலை ஈசி அப்படின்னு சொல்லி கொடுக்குற மாதிரி அந்தந்த வடிவத்தை, அந்த உருவத்தை மூலஸ்தானத்தில் விக்கிரகமாக வச்சுருப்பா. அந்த விக்கிரகத்தை அப்படியே மனதுக்குள்ளே பதிச்சுக்கிறது, அப்படி படித்து தியானம் பண்ணுறது, அந்த உருவத்தை அப்படியே மனதுக்குள்ளே நிறுத்துறது. அப்படி நிறுத்துறதுங்கிறது தான் தவம். அப்படி நிறுத்தினால் என்ன வரும் அப்படின்னா, உள்ளுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆனந்தம் வரும். அந்த ஆனந்தம் நீங்கள் அனுபவிக்கிற எந்த ஆனந்தமும் கிடையாது. கருத்தில் வைத்து தன்னம் தனி இருப்பார்க்கு, அந்த வடிவத்தை வந்து நெஞ்சுக்குள்ளே அப்படியே பதிச்சுக்கணும். அப்படி பதிச்சு தன்னந்தனி இருப்பார்க்கு, புறத்தில் மனம் ஓடக்கூடாது. அதனால் கண்ணை மூடி இப்படி உள்ளுக்குள்ளே உட்காந்து அசையாமல், சரீரத்தை அசையாமல் அப்படி தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை மனிதர்களுக்கு தரும். அந்த ஆனந்தம் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரியோ புலன்களால் நீங்கள் ஏற்கனவே அனுபவிச்ச மாதிரி இருக்கவே இருக்காது. அது இதனிடத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டதாய் அந்த ஆனந்தத்தை விட்டு நீங்கள் விலக மாட்டேல். அப்படி அந்த ஆனந்தம் உங்களுக்கு வந்துருத்து அப்படின்னா உங்கள் உடம்புல சத்தியமாக வியாதி வராது, உங்கள் மனது சத்தியமாக குழம்பாது. இதெல்லாம் சத்தியம். குழம்பவே குழம்பாது, தெளிவாக இருக்கும், அறிவு தெளிவாக இருக்கும், மனசு ஆனந்தமாக இருக்கும், உடம்பு வியாதி இல்லாமல் இருக்கும்.
அவ்வளவு ஒரு அந்த அந்த ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவும்பர் அந்த உள்ளத்தில் பதிக்கணும். இது போலும் ஒரு தவம் இல்லையே அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, அவர் காலத்திலேயே வாழ்ந்து அவர் அந்த திருக்கடையூர் கோயிலில் தானே பூஜை பண்ணார். ஒரு நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, இந்த அம்பாளையெல்லாம் ஒவ்வொரு பீஜத்தில் அடக்குவா. ஒரு எழுத்து ஏகாட்சரி நமஹா நாமாவளி இருக்குது அம்பாளுக்கு. அந்த மாதிரி இதில் சொல்லியிருக்காரு, இந்த 5 அம்பாளும் திருக்கடையூரில் இருக்குது. உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் துர்கை இருக்குது, கோஷ்டத்தில் இருக்குது திருக்கடையூரில். பெண்ணும் பெரிய முலையும், அந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில் உள்ளே போய் முதல்ல திரும்பினா தெற்கு நோக்கி நடராஜ சன்னதி இருக்கும். திரும்பின உடனே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தையோட கையில் அம்பாள் உட்காந்துருப்பா. இந்த சாமி இருக்குது, புள்ளை இடுக்கி அம்மன் அப்படின்னு சொல்லுவாள் திருவங்காட்டில். அது மாதிரி ஒரு குழந்தைய மடியில் வச்சுருப்பார், குகாம்பான்னு பேர். அந்த விக்கிரகம் இருக்குது, திருக்கடையூரில் இருக்குது. பெண்ணம் பெரிய முலையும் முத்தாரமும், அந்த லக்ஷ்மி அங்கே இருக்குது. கண்ணம் கரிய குழலும் அபிராமி, இப்போ எல்லாரும் சொல்லக்கூடிய அபிராமி அங்கே இருக்குது. கண் மூன்றும் அபிராமி கோயிலை சுற்றி வரும்போது பக்கத்தில் இருக்கும் சரஸ்வதி. இந்த 5 சாமியும் வரிசலாக சொல்லியிருக்கார் அவர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவ காலத்துல எல்லாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இல்லை. அபிராமி பட்டர் காலத்தில் ஒரு 150 வருஷம் 200 வருஷம் வச்சுங்களேன். அந்த 200 வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கோயிலுக்குள்ளே யாருமே வர மாட்டா. ஒரு குறிப்பிட்ட இனத்தார் ஒண்டி தான் கோயிலுக்குள்ளே போகலாம். அது மாதிரி கோயில் பெரிய கோயில் திருக்கடையூர். இவர் என்ன பண்ணியிருக்காரு, கரெக்டாக போய் அந்த துர்க்க சன்னதிக்கு நேராக உட்காந்துன்னு தியானத்தில் உட்காந்துக்கார் அபிராமி பட்டர். அவர் உட்காந்துன்னு அப்படியே தியானத்தில் அப்படியே இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லி தியானம் பண்ணிகிட்டே இருந்தார். இதை இவர் வந்து பரிசாரகம். இவர் வந்து மற்ற சாமியோட பொருள் எடுத்துன்னு போகிற அலங்காரத்துக்கு வஸ்திரம் கட்டுறதா இருந்தாலும் சரி, பூ எடுத்துன்னு வரதா இருந்தாலும் சரி, சந்தனத்தை எடுத்துன்னு என்ன பண்ணுவான்னா, ஒரு பூ கூட வச்சுருப்பா. நெய்வேத்தியம் ஒரு தனியாக ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி ஒரு தூக்கு மாதிரி இருக்கும், அதில் வச்சுட்டு சந்தனத்தை உருட்டி அது மேலேயே வச்சுருப்பா. அந்த மாதிரி பூவை நிறையா வச்சுருந்துருக்கார் ஒரு கூடையில்.
இவர் என்ன பண்ணியிருக்கார், அங்கே நந்திக்கு முன்னாடி வச்சுருக்கார். அந்த பக்கத்தில் ஒரு மேடை மாதிரி இருக்கும், திருக்கடையூரில் இன்னும் இருக்குது. நீங்கள்லாம் போனால் அற்புதமாக பார்க்க வேண்டிய விஷயம் அது. அப்படி அங்கே வச்சுட்டு அதில் தாமரை இருக்குது. அந்த விஷயத்தில் இவர் காலம் பண்ணணும், சாயரட்ச அர்த்தஜாமம் பண்ணணும். அர்த்தஜாமம்னா பள்ளியறைக்கு உண்டான எல்லா விஷயத்தையும் எடுத்து வைக்கணும். இவர் அன்றைக்கி முறை. பழைய காலத்தில் என்னென்ன பெரிய பிரச்சனை அப்படின்னா, வருமானம்லாம் ரொம்ப கம்மி. யாராவது கோயிலுக்கு வந்தால் தான் நெல் தான் கொடுப்பா, அந்த மாதிரி இருந்திருக்கார். அவருக்கு ஏதோ ஒரு பொருளாதார பிரச்சனை, என்ன கையில் காசும் இல்லையே ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறதுனால அப்படியே தியானம் பண்ணிட்டு உட்காந்துருக்கார் துர்க்கைட்ட. இந்த கோயில்லேன்னு பார்த்தீங்கன்னா பழைய காலத்துலலாம் அந்த கோயில் குருக்கள் பரிஜாரகன் ஓதுவார், இந்த மாதிரி ஒரு 4-5 பேர் தான் உட்காந்துருப்பா. அங்கே ஒரு குருக்கள் உட்காந்துருக்கார். ஒரு சின்ன பொண்ணு, அந்த புத்தியை வந்து மயக்கும் மறைக்கும் இந்த அம்பாளுடைய ஞானங்கிறது. அவன் எங்கடான்னு இவன் பேரை கேட்டுட்டே போயிருக்கார், அபிராமி பட்டர் பேரை கேட்டுட்டே. அப்படி கேட்குறவ கரெக்டாக இந்த காளி சன்னதியில் ஒரு நிமிஷம் நின்றுட்டு, நேராக போய் லக்ஷ்மிகிட்ட ஒரு நிமிஷம் நின்றுட்டு, அதுக்கப்புறம் துர்க்கைகிட்ட போய் நின்றுட்டு, அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி வந்து கரெக்டாக போய் சரஸ்வதிகிட்ட ஒரு நிமிஷம் நின்றுட்டு, அப்படியே மூலஸ்தானத்துக்கு உள்ள அபிராமி கிட்ட. இதில் என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, அவர் அங்கே துர்க்கைகிட்ட பண்ணிவிட்டு அவர் அங்கே பக்கத்தில் அப்படியே சுற்றி வந்தீங்கன்னா அங்கே வந்து இது இருக்கும், மடப்பள்ளி இருக்கும். அங்கே போயிட்டார் அவர் எடுத்துன்னு வரதுக்கு. ஒரு புஷ்பம் இங்கே இருக்குது, நைவேத்தியம் எடுக்கிறதுக்கு அங்கே போயிருக்கார், தியானம் பண்ணிட்டு போயிருக்கார். இந்த குருக்கள் அதை பார்த்துருக்கார். அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு, இது அனுபவம், நேரடியான அனுபவம். அவர் என்ன பண்ணியிருக்கார், இந்த குழந்தை இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த பூவை அவர் வச்சு இந்த பூக்கூடையில் இருக்கக்கூடிய பூவை அதில் தாமரை ஒன்றையும் எடுத்திருக்கா. அதை எடுத்து கொண்டு போய் நேராக இந்த தாமரை, இந்த குருக்கள் வந்து சாதாரணமாக யாராவது குருக்கள் அது குழந்தைகள் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவளுக்கெல்லாம் பெரும்பாலுமே திருக்கடையூரில் உள்ளவாள்லாம் அபிராமின்னு பேர் வைப்பா. அந்த அந்த குழந்தை எடுத்துன்னு போய் அந்த கரெக்டாக அந்த சன்னதியெல்லாம் நின்று மூலஸ்தானத்தில் போய் நின்று கரெக்டாக மூலஸ்தானத்தில் வச்சுட்டு போயிடுது. அவர் எந்த அளவுக்கு பழகி இருக்கார் அபிராமி பட்டர்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த குருக்கள் ஏன்டா அவள் தேடின்னு வந்தா போல இருக்கேடா அப்படின்னா, வந்துட்டாலோ இல்லையோ நாளைக்கு வருமானம் வரும் போ அப்படின்னாராம். என்ன விஷயம் அப்படின்னா, மறுநாள் காலம்புற ராஜா வர்றாராம் தரிசனத்துக்கு. ராஜா தரிசனம் தான் அவளுக்கு சம்பாவனை எல்லாம் கொஞ்சம் சமிருத்தியாக கொடுப்பா. அவள்லாம் தரிசனம் பண்ணினா தான் அன்றாட ஒரு விஷயத்துக்கே அபிராமி வந்து நேரடியாக அந்த கோயிலில் சுற்றி அந்த சாமியெல்லாம் பார்த்துட்டு திருப்பி மூலஸ்தானத்துக்கு போயிருக்கார் அப்படின்னு சொன்னால், நேரடியாக இந்த புஷ்பம் அம்பாள்கிட்ட போய் அவர் கொண்டு வந்த அந்த புஷ்பத்தை மூலஸ்தானத்தில் வச்சுருக்கார். ஆனால் குருக்கள் என்ன நினச்சிருக்கார், சாதாரணமாக யாரோ ஒரு பொண்ணுன்னு அபிராமி பட்டர் கொண்டு தான் தெரியும் அது அபிராமின்னு.
அந்த தாமரையை எடுத்திருக்கா, அப்போ கண்டிப்பாக நாளைக்கு காசு வரும். அந்த புஷ்பத்தை வச்சு சொல்லிடுவாராம் அவர், இந்த சாமியை இந்த புஷ்பம் எடுத்தால் இந்த மாதிரி விளைவு வரும். அன்றைக்கி தாமரை எடுத்துன்னு போயிருக்காளாம், அதனால் கண்டிப்பாக நாளைக்கு காசு வரும்டா, எல்லாருக்கும் வருமானம் வரும். அப்போல்லாம் எந்த தகவலும் கிடையாது, இந்த மாதிரி ஃபோனு இதெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த மாதிரி அம்பாள் நேரடியாக வந்து அந்த புஷ்பத்தை எடுத்து வச்சுருக்கான்னா அதனுடைய சிறப்பை வந்து என்ன சொல்கிறது. அதெல்லாம் வந்து நம்ம வந்து நேரடியாக அந்த அம்பாளை போய் பார்த்து அந்த உருவத்தை மனதுக்குள்ளே பதிச்சுண்டு அடிக்கடி நினைக்கிறதுனாலேயே ஒன்று கிடைக்கும்னா அதை நாம் செய்ய மாட்டோமா?